சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் வர்தா புயலினால் ஏற்பட்டுள்ள சேதப் பகுதிகளை முழுவீச்சில் சீரமைத்து நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில், இந்த பணிகள் தொடர்பாக தமிழக அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆய்வு நடத்தி நிவாரணப் பணிகளை மென்மேலும் வேகமாக முடுக்கிவிட்டுள்ளனர். வர்தா புயல் நிவாரண நடவடிக்கைகள் தொடர்பாக பெருநகர சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி, பெருநகர சென்னை மாநகராட்சியில் வெளி மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட பணியாளர்கள் உட்பட மொத்தம் இருபதாயிரம் பணியாளர்கள் இரவு பகலாக பணியாற்றி வருவதாக தெரிவித்தார்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அமைச்சர்களை குழுவாக அம்மாவுடைய அரசு நியமித்து போர்க்கால அடிப்படையில் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியிலே லாரிகள் இதுவரையில் மொத்தம் மாநகராட்சி லாரிகள் நூற்றி முப்பத்தாறு, வெளி மாவட்டங்கள் நூற்றி இருபத்தொம்போது, இரநூத்தி அறுபத்தஞ்சு லாரிகள். அது மட்டும் இல்லாமல் ஒப்பந்ததாரர் மூலமாக எவ்வளவு லாரிகள் வேண்டாலும் இன்றைக்கு பயன்படுத்தப்பட்டு அதை நம்முடைய மின்துறை அமைச்சர் பிரித்து அந்த லாரிகள் எல்லாம் போர்க்கால அடிப்படையில் எல்லா ஜோனுக்கும் எல்லா டிவிஷனுக்கும் கொடுத்து இன்றைக்கு வேலைகள் வேகமாக நடந்து வருகிறது. அதே போல் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு மர அறுவை இயந்திரங்கள் அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்திலும் அதே அதன் அடிப்படையில் வேகமான முறையில் பணிகள் நடைபெற்று வருகிறது.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஒன்பதாயிரம் பணியாளர்கள் மின் சீரமைப்பு நடவடிக்கைகளுக்காக பணியாற்றி வருவதாகவும், சென்னை மாநகரில் அறுபது சதவீதம் மின் விநியோகம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் திரு பி தங்கமணி தெரிவித்தார்.
புயலின் காரணமாக மின்சாரம் கொண்டு வருகின்ற அந்த டவர் டிரான்ஸ்மிஷன் லைன் கிட்டத்தட்ட நாற்பது டவர்கள் கீழே விழுந்துவிட்டது. அந்த டவர் வழியாக தான் மின்சாரம் வர வேண்டும். அதனால் சிறிது பணியிலே கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் கூட மாண்புமிகு அம்மாவுடைய அரசு மக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு வழிகளிலே நேற்றைய தினத்திலிருந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் கொடுத்திருக்கின்றோம். இன்று இரவுக்குள் முழுமையாக சென்னை மாநகரில் முழுமையாக கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் மின்கம்பங்கள் சேதாரம் அடைந்திருக்கின்றன. புறநகர் பகுதியை பொறுத்தவரை இவ்வளவு மின்கம்பங்கள் விழுந்திருக்கின்ற காரணத்தினால் அந்த மின்கம்பங்களை ரெஸ்டோர் செய்கின்ற காலம் சிறிது ஆகின்ற காரணத்தினால் இரண்டு மூன்று தினங்கள் மின்சாரம் வருவதற்கு காலதாமதமாகும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வர்தா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள படகுகள், மீன் வலைகள் குறித்து அதிகாரிகள் எடுத்துள்ள கணக்கு விவரங்களை அமைச்சர் திரு டி ஜெயக்குமார் தெரிவித்தார். இது தொடர்பாக உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார்.
மீன்துறை சார்ந்த அதிகாரிகள்லாம் இங்கே வந்து கணக்கை முழுமையாக எடுத்திருக்கின்றார்கள். விசைப்படகுகள் வந்து பார்ஷலாக டேமேஜ் ஆனது இரநூத்தி ஐம்பத்தி நாலு. கண்ணாடி இழை வள்ளங்கள் சிறிய படகுகள் பார்ஷியலி பார்த்திங்கன்னா மொத்தம் மூணாயிரம் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. அதாவது பகுதியாக அது முழுமையாக டேமேஜ் ஆனது நூற்றி இருபத்தி ஏழு. அதாவது கட்டுமரங்கள் பகுதியாக டேமேஜ் ஆனது முந்நூற்றி ஐம்பது. கட்டுமரங்கள் வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆனது இரண்டு கட்டுமரங்கள் வந்து முழுமையான அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. கணக்கெடுப்பு மூலியமாக அந்த அளவுக்கு நட எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.